அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாளில் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. அது என்ன மாதிரியான விஷயம், அதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு செய்யலான்னு சொல்லலாங்க. குலதெய்வத்திற்கு நெய் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை திதி என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக தர்ப்பணம் மற்றும் பூஜைகள் அமாவாசை நாளில் கொடுக்கப்படுவது வழக்கமாக இருந்து வருகுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதனால குடும்பத்தில் நன்மையும் குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் காலையில் எழுந்த உடனே குளித்து விட்டு தர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, நதிக்கரை மற்றும் சமுத்திரக்கரை ஓரங்களில் தர்ப்பணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் குலதெய்வ கோயிலுக்கு போய் நெய் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது புண்ணிய பலன்களை கொடுக்குன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லலாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் குலதெய்வ படம் அல்லது சிலைகளை வைத்து நெய் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து வழிபடலாங்க. குலதெய்வத்துக்குரிய மந்திரங்களை சொல்லி பாட்டு பாடியும் கூட குலதெய்வத்தை வழிபடலாம். அமாவாசை நாளில் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க இரவு 10 மணிக்கு மேலே சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. புதிய வஸ்திரம் சாத்தி வழிபட வேணுங்க. அந்த தெய்வத்திற்கு உரிய அஷ்டோத்திரத்தை படிக்க வேணுங்க. குலதெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்த பிறகு சாமராணி காட்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி வழிபாடு செஞ்சோம்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்திற்கு மேலும் நன்மைகள் உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே போல் வாய்ப்பு இருந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகுங்க. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே வழிபாடு செய்யலாங்க. அதற்கு மாலை வேளையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வ படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்திற்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வைத்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்வது ரொம்பவே நல்லதாகும். இப்படி குலதெய்வத்தை வழிபடும் நேரத்தில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லி வசி வசி என்ற வார்த்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும். அப்படி குலதெய்வமே தெரியாதுன்னு சொல்கிறவங்க ஓம் குலதெய்வமே வசி வசி என்ற இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுங்க. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்படி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வருமானத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்துமே விலகி வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள சகல பிரச்சனைகளும் தீரணும்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் கொடுப்பது முன்னோருக்கே கொடுத்தது போன்ற பலனை பெற்றுத்தரணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் திருஷ்டியை கழிப்பது, முன்னோர்கள் வழிபாடு செய்வது, இது போன்ற சில காரியங்களை செய்வதனால குடும்பத்தில் மேலும் நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்தை கும்பிடுவது ரொம்பவே முக்கியமாகுங்க. பயணம் செல்வதற்கு முன்னாடி கூட குலதெய்வத்தை வணங்கிவிட்டு சென்றால் குலதெய்வம் நமக்கு துணையாக வரணும்னு சொல்லப்படுதுங்க. ஒருவருடைய குலதெய்வம் மட்டுமே அவங்களுக்கு நன்மையை செய்யுங்க. வேறு எந்த தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வம் வழியாக மட்டுமே தான் அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லப்படுது. நம்முடைய வீட்டு பூஜை அறையில் எத்தனை சாமி படங்கள் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய படம் முதலில் இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் படம் கூட இருக்கலாங்க. தேவையற்ற படத்தை மாட்டி வைக்காதீங்க. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கோரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய ஃபோட்டோவை வாங்கி மாட்டி வச்சிருப்பீங்க. அப்படி செய்வது ரொம்பவே தவறாகுங்க. அப்படி உக்கிர தெய்வங்களை சாந்தப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வத்தையே நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. பல வீடுகளில் பார்த்தோம்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாமலே இருக்கிறது என்று சொல்லலாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் கிடைத்தால்தான் நம்ம எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் ஈஸியாக சாதிக்க முடியும்னு சொல்லலாங்க. அப்படி குலதெய்வத்தோட அருள் கிடைக்கலைன்னா நம்மளால முன்னேற்றம் அடைய முடியாதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ஒருவருடைய குடும்பம் வாழையடி வாழையாக தலைக்க குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமாகுங்க. நீங்கள் எவ்வளவுதான் ஆன்மீக பயணம் செய்தாலும் வேற கடவுளை வழிபட்டாலும் குடங்குடமாக பாலாபிஷேகம் செய்தாலும் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் வாழும் வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காதுன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே தான் இருக்குமா. எனவே குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்வது ரொம்பவே முக்கியமாகுங்க.
அதே போல் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் இருந்து அவருக்கு பாதிப்பும் பிரச்சனைகளும் வருகிறது என்றால் குலதெய்வத்தை வழிபடாத காரணமாக கூட இருக்கலாம். அதே போல் கிரகங்களின் நல்ல பலன்களும் முழுமையாக ஒருவருக்கு பலன் தர வேணும்னா குலதெய்வத்தினோட அனுகிரகம் ரொம்பவே முக்கியமாகுங்க. அதே போல் குடும்பத்தில் தொடர்ந்து அசுப நிகழ்ச்சிகள் நடந்து வந்தாலோ, திருமண தடை ஏற்பட்டாலோ, புத்திர பாக்கியம் இல்லாமல் போனாலோ அதற்கு காரணம் குலதெய்வம் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. குலதெய்வத்தை சாந்தப்படுத்தி நம்ம வணங்கினால் மட்டுமே குறைகள் அனைத்துமே நீங்கன்னு சொல்லப்படுதுங்க. குலதெய்வத்தினுடைய குறையை நீக்குவதற்கு வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதே போல் பூஜை அறையில் உட்காரும் போதே ஒரு விரிப்பால் உட்கார்ந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பின்பு உங்களது பூஜையை தொடங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. உங்களுடைய குறைகளை உங்களின் குலதெய்வத்திடம் சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அனைத்து குறைகளையும் குலதெய்வமே தீர்த்து வைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் எங்கே போனாலும் குலதெய்வம் உங்களோடையே வரும்னு சொல்லப்படுதுங்க. நாட்கள் ஆக ஆகத்தான் அதனோட அருமை புரியுமா. உங்களுடைய மனசில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுமா. அதே போல் பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதாகுங்க. விளக்கினோட திரி கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. காமாட்சி விளக்கில் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ திரி போட்டு விளக்கு ஏற்றுவது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் முறையாக செஞ்சுட்டு வராங்களோ அவர்களை எந்த ஒரு கிரகமும் ஒன்று செய்து விட முடியாதாமா. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது என்று சொல்லலாங்க. அமாவாசை நாளில் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கெண்ணெய் ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலில் உள்ள சூலாயத்தில் குத்தி வைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நீண்ட நாட்களாக நினைத்து வந்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே விரைவில் தீர்வு ஏற்படணும்னு சொல்லலாங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து அமாவாசை நாளில் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் அல்லது வேண்டுதல் செலுத்துவதாக இருந்தால் கோவிலுக்கு நேரடியாக சென்றுதான் செலுத்த வேண்டுமா. அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு ஏற்ற நாட்களாகவும் சொல்லப்படுதுங்க. அதிலும் பௌர்ணமி திதி வரும் நாட்களில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. நம்முடைய குலதெய்வம் கனவில் வந்தால் அது நல்ல சகுனமாகவே சொல்லப்படுகிறது. குலதெய்வம் கனவில் வர நம்முடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகுமாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரக்கூடிய நேரம்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்கிய பின் தான் தொடங்க வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி செல்ல முடியாவிட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று குலதெய்வத்தை வணங்குவதால் குலதெய்வத்தினோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குன்னு சொல்லலாங்க. நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கு குலதெய்வத்தின் அருள் ரொம்பவே முக்கியமாகுங்க. மற்ற தெய்வங்களின் அருள் பெற்றிருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அருள் பெறுவது தான் ரொம்பவே முக்கியமாகும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமாகுங்க. அமாவாசை திதி என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழிபடுவதற்கு உண்டான திதின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் எது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.